அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்தேன். தொடராக நான் நினைவூட்டி வருகின்றேன். அந்த அடிப்படையில் இன்றும் ஒரு முக்கியமான நற்சிந்தனை, சுப செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், யார் உறவுகளோடு சேர்ந்து நடக்கின்றாரோ அவருக்கு இரண்டு விதமான நன்மைகள் இருக்கின்றன. ஒன்று, அவருடைய ரிசுக்கில் அபிவிருத்தி. இரண்டாவது, அவருடைய வயதிலும் அபிவிருத்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க வந்து, அதாவது மன் அஹப்ப ஐயுபு சத லஹு ஃபி ரிசுக்கிஹி, யார் அவருடைய ரிசுக்கு அதிகமாவதை விரும்புகின்றாரோ, வ யுன்ஸஅ லஹு ஃபி அஸரிஹி, அல்லது அவருடைய வாழ்நாள் அதில் அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ, ஃபல் எசில் ரஹிமஹு, அவர் வந்து தனது உறவுகளோடு சேர்ந்து நடக்கட்டும் என்ற செய்தி நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். என்னோட அன்புக்குரியவர்களே, ஒரு முக்கியமான தகவல். பொதுவாக ஒவ்வொரு அமலுக்கு பின்னால் சில நன்மைகளை நபியம்மன் நினைவுபடுத்தியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நமது சொந்த பந்த உறவுகள், குடல்வாய் ஜனங்கள், அவங்களோட நெருக்கமாக இறுக்கமாக அவங்களோட நம்ம இரண்டரை கலந்து சேர்ந்து வாழும் பொழுது பல்ல என்ன செய்கிறான்? எங்களோட ரிசுக்கு அபிவிருத்தியை தாரான், எங்களோட வாழ்க்கையில பரக்கத்தை தாரான். ஒரு நல்ல செய்தி. இன்றைக்கு நாங்கள் பொருளாதாரத்தை தேடி என்ன செய்யறோம்? கஷ்டப்படுறோம். ஆனால் என்ன செய்யறோம்? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க என்றால், அந்த குடும்பங்களை வந்து பேணி நடக்கிறது இல்லை, சொந்தங்களை அரவணைச்சு போறது இல்லை. எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, விரிசல்கள், குழப்பங்கள், பிளவுகள். நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், நான் இந்த வீட்டுக்கு போக மாட்டேன், பிரிஞ்சிருந்து என்ன செய்கிறாங்க? வாழக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இன்னொரு ஹதீஸ் ரசூல் எச்சரிக்கிறாங்க, யார் உறவுகளை துண்டித்து நடக்கின்றாரோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டான், அப்படின்னா நரகம் போவார். உறவுகளை அணைத்து வாழ வேண்டும், உறவுகளை அனுசரித்து வாழ வேண்டும். அப்படி வாழ்வதன் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய பொருளாதாரத்தில், எங்களோட ரிசுக்கில் அபிவிருத்தி பறக்க செய்கிறான். அதே போல என்னுடைய வாழ்க்கையிலும் வாழ்விலும் பறக்க செய்கிறான் என்ற நற்செய்தியை உள்ளத்துல பதிச்சு என்ன செய்யுங்க, எங்களோட சொந்த பந்தங்கள் உறவுகளோடு நெருக்கமாக அன்பாக விட்டு கொடுத்து மன்னித்து தாராளோடு வாழ குறைத்திக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.